சபையார் எல்லோரும் அங்கே ஒருமனப்பட்டு ஜெபித்தார்கள். எப்படி ஜெபித்தார்கள்? தேவநீர் அவர்களுடைய பயமுறுத்துதலை கவனித்து உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அற்புதங்களை அடையாளங்களை நடக்கும்படி செய்து, பிணியாளிகளை குணமாக்கும்படி செய்து, உம்முடைய ஊழியக்காரர்கள் மீது உம்முடைய கரத்தை நீட்டி உம்முடைய வசனத்தை அவர்கள் தைரியமாய் சொல்லும்படிக்கு நீர் அவர்களுக்கு அனுகிரகம் செய்தருளும் என்று ஜெபித்தார்கள். இதுதான் ஆவிக்குரிய சபை. ஆவிக்குரிய சபை பழிவாங்க துடிக்காது. ஆவிக்குரிய சபை மன்னிக்க துடிக்கும். மாம்சத்துக்குரிய சபை பழிவாங்க துடிக்கும். இதுதான் வித்தியாசம். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் தெருவில் வந்து ரோட்டில் வந்து போராட்டம் செய்கிறார்கள். இது தவறு. இயேசு கிறிஸ்து சொல்கிறார், ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் தன்னைத்தானே வெறுக்க வேண்டும். வெறுக்க வேண்டும் என்றால் சுயத்தை வெறுக்க வேண்டும். மரிப்பதற்கு ஆயத்தமா இருக்க வேண்டும். அதுதான் கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை. யுத்தம் கர்த்தருடையது. யாத்திரையாகமம் 14:14 சொல்கிறது, யுத்தம் கர்த்தருடையது, நீங்களும் சும்மா இருப்பீர்கள். சும்மா இருக்க சொல்றார். சும்மா கர்த்தரை நம்பி இருக்கணும், கர்த்தரை சார்ந்து இருக்கணும். அரசாங்கத்தை எதிர்த்தோ இல்லை நம்மை தாக்கப்பட்டவர்களை எதிர்த்தோ போராட்டம் செய்யக்கூடாது. அவர்களை மன்னிக்க வேண்டும். ஒருவேளை நாம் இன்னும் அவர்களுக்கு விரோதமாக எழும்பினால் அந்த இடத்துல பகையை உண்டாக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சாத்தான் அதை ஒரு ஆயுதமாக பயன்படுத்திக் கொள்வான். சாத்தானுக்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. அவர்கள் அறியாமல் செய்கிறார்கள். இயேசுவே சொல்லியிருக்கிறார், பிதாவே அவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், அவர்களை மன்னிக்க வேண்டிய நாம் அவர்களுக்கு எதிராக நிற்பதும் போராடுவதும் ஸ்டேஷன் கோர்ட் ஏறுவதும் தவறு. தேவன் இதை விரும்புவதில்லை. எதிர்ப்பவர்களும் ஸ்டேஷனுக்கு சென்று கேஸ், கோர்ட்டுக்கு சென்று கேஸ் வழக்காடுவதும் இது மாம்சத்துக்குரிய சபை. ஆவிக்குரிய சபை மன்னிப்பது. அவர்களை மன்னிப்பார்கள், அவர்களை நேசிப்பார்கள். அதுதான் ஆவிக்குரிய சபை. சத்தியத்தை நாம் அறியணும். அறிந்தால்தான் நாம் இப்படிப்பட்ட தவறான காரியங்களை ஈடுபட மாட்டோம். மற்றவர்களுக்கு எதிராக நாம் செயல்பட மாட்டோம். ஏசாயா 58 சொல்கிறார், அங்கு இதோ வழக்குக்கும் வாதுக்கும் துஷ்டத்தானத்தை கையினால் குத்துகிறதற்கும் உபாசிக்கிறீர்கள். யாராவது ஒருத்தர் தாக்கப்பட்டு விட்டால் அதற்கு ஒரு உபாசம், பழி வாங்கணும். எதுக்கு உபாசம்? அப்ப பழி வாங்கணும் என்று சொல்லிதான் நம்ம அதை செய்யறோம். இல்லை, எந்த அளவுக்கு நாம் மன்னிப்பை கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு கர்த்தருடைய கிருபை அந்த இடத்துல வெளிப்படும். எதிராக, அரசாங்கத்துக்கு எதிராக, தாக்கப்படுகிறவர்களுக்கு எதிராக பேசுவதும் அவர்களுக்கு எதிராக போராடுவதும் தவறு. ஒரு கிராமத்தில் சுவிசேஷம் செல்லும் போது அந்த கிராமம் ஒருவேளை எதிர்ப்பு தெரிவித்தால், ஒருவேளை அங்கே கை கலப்பு ஏற்பட்டால் கூட நாம் அவர்களை மன்னிக்க வேண்டும். அப்பொழுதுதான் மீண்டும் அந்த கிராமத்துல ஒரு மாற்றம் வரும். இல்லை அந்த கிராமத்தின் மேலே போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று கேஸ் கொடுப்பதோ இல்லை வழக்காடுவதோ செய்தால் அந்த கிராமத்துல இனி யாரும் எந்த ஊழியரும் செல்ல முடியாது. அங்க பகையை உண்டாக்கும். இதை பிசாசு ஒரு ஆயுதமாக எடுத்து பயன்படுத்துவான். தயவுசெய்து இனி அப்படி செய்யாமல் காத்துக்கொள்ளுங்கள். இது என்னுடைய சத்தம் அல்ல, இது பரிசுத்த ஆவியானவருடைய சத்தம்.
அவர் சபைக்கு சொல்வது காதுள்ளவன் கேட்க கடவான் என்று வேதம் சொல்கிறது. அவர் கொடுத்தது நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதும் அது உங்கள் உடையது. God bless you.